பெரம்பலூர் நகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் குடியிருப்புகளுக்கு புதிய குடிநீர் குழாய் இணைப்பு, பாதாள சாக்கடை புதிய இணைப்பு வேண்டுவோர் மற்றும் குடிநீர் குழாய் பழுது, பாதாள சாக்கடை இணைப்பு பழுது சீரமைத்தல் தொடர்பான தேவைப்படுவோர் நேரடியாக பெரம்பலூர் நகராட்சி அலுவலகத்தில் விண்ணப்பம் கொடுத்து உரிய கட்டணத்தை செலுத்தி பயன்பெறலாம். மாறாக நகராட்சியின் அனுமதியின்றி தாங்களாகவோ அல்லது வெளிநபர்கள் துணையோடு இணைப்புகள் வேலை செய்வது சட்டப்படி குற்றமாகும். அதனை மீறுவோர் மீது சட்டப்படியான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என பெரம்பலூர் நகராட்சி ஆணையர் ராமர் தெரிவித்துள்ளார். சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் சார்பில் பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் வரும் 21ஆம் தேதி திருநங்கைகளுக்கான சிறப்பு முகாம் நடைபெறுகிறது. முகாமில் அடையாள அட்டை வழங்குதல், ஆதார் அட்டை திருத்தம் செய்தல், வாக்காளர் அடையாள அட்டை பெற்று வழங்குதல், முதலமைச்சரின் மருத்துவ காப்பீடு திட்டம், ஆயுஷ்மான் பாரத் அடையாள அட்டை ஆகியவை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இம்முகாமில் திருநங்கைகள் கலந்து கொண்டு பயன்பெறலாம். மத்திய பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகத்தால் ஆண்டுதோறும் பிரதம மந்திரி ராஷ்டிரிய பால் புரஸ்கார் விருது 5 வயதுக்கு மேற்பட்ட 18 வயதுக்குட்பட்ட தன்னலமற்ற செயல்களை செய்த குழந்தைகளுக்கும் வீர தீர செயல்களில் சிறந்த சாதனை செய்த குழந்தைகளுக்கும் விளையாட்டு, சமூக சேவை, அறிவியல், தொழில்நுட்பம், சுற்றுச்சூழல், புதுமை செய்தல், கலை மற்றும் கலாச்சாரம் ஆகிய துறைகளில் சமூகத்தில் பரவலான மற்றும் வெளிப்படையான தாக்கத்தை ஏற்படுத்தியவர்களுக்கு இவ்விருது வழங்கப்படுகிறது. இவ்விருது பெற தகுதியுடையவர்கள் அதற்கான இணையதளத்தின் மூலம் வரும் ஜூலை 31ஆம் தேதி விண்ணப்பிக்க வேண்டும். இவ்விருது பெறுபவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் 26ஆம் தேதி வீரபால் திவாஸ் என்று அறிவிக்கப்படுவர். சிறும கனிம விதிகளில் தேவையான திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு பொதுப்பணித்துறை மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை பராமரிப்பில் உள்ள கண்மாய்கள், குளங்கள், ஏரிகள், நீர்த்தேக்கங்கள் மற்றும் கால்வாய்களிலிருந்து கட்டணமில்லாமல் விவசாய பயன்பாட்டிற்கும் மற்றும் பானை தொழில் செய்பவர்களுக்கும் மண் வெட்டி எடுத்துக்கொள்ள சம்பந்தப்பட்ட வட்டாட்சியர்களே இணையதள வழியில் அனுமதி வழங்கும் வகையில் புதிய நடைமுறை செயல்படுத்தப்பட்டுள்ளது. இது மட்டுமின்றி விவசாயிகள் தாம் வசிக்கும் வட்டத்தில் உள்ள எந்த ஒரு நீர்நிலைகளிலும் தேவைப்படும் மண்ணை வெட்டி எடுத்துக்கொள்ளலாம் என பெரம்பலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் கற்பகம் தெரிவித்துள்ளார். பெரம்பலூர் மாவட்டத்தில் உள்ள வருவாய் கிராமங்கள் வாரியாக சந்தை மதிப்பு வழிகாட்டி மதிப்பினை சீரமைத்தல் தொடர்பான வரைவு வழிகாட்டி பதிவேடுகள் தயாரிக்கப்பட்டு பொதுமக்கள் பார்வையிடும் வகையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், வட்டாட்சியர் அலுவலகம், பதிவாளர் மற்றும் சார் பதிவாளர் அலுவலகங்களில் வைக்கப்பட்டுள்ளது. இதன் மீது ஏதேனும் ஆட்சேபனைகள் மற்றும் கருத்துரைகள் இருப்பின் அதனை வரும் 15ஆம் தேதிக்குள் பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பணியில் உள்ள சார் பதிவாளரிடமோ அல்லது தபால் மூலமோ வழங்கலாம் என சார் பதிவாளர் காமராஜ் தெரிவித்துள்ளார். பெரம்பலூரில் வருமான வரித்துறை சார்பில் வணிகர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு வருமான வரி குறித்த விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் திருச்சி வருமான வரித்துறை துணை ஆணையர் KR Karuppusamy Pandian கலந்து கொண்டு பேசுகையில், கடந்த ஆண்டில் தேசிய அளவிலான நேரடி வரி வசூல் வளர்ச்சி விகிதம் 18% ஆகும். வரி செலுத்துவோர் செலுத்தும் வரிகள் நாட்டின் கட்டமைப்பு, பொருளாதார வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்திற்கும் மேலும் பொதுமக்களின் நலத்திட்டங்களுக்கும் பயன்படுத்த உதவுகிறது. ஆகையால் நாம் ஒவ்வொருவரும் கட்ட வேண்டிய வரியினை முறையாக கட்ட வேண்டும் என அவர் வேண்டுகோள் விடுத்தார். பெரம்பலூர் மாவட்டத்தில் உள்ள நர்சரிகளில் விவசாயிகள் தங்களுக்கு தேவையான பழக்கன்றுகள், தென்னங்கன்றுகள், மரக்கன்றுகள் ஆகியவற்றை வாங்கி வருகின்றனர். தற்போது விதை சான்றளிப்பு மற்றும் உயிர்மை சான்றளிப்பு துறையின் சார்பில் விதை ஆய்வு பிரிவு மூலமும் விவசாயிகளுக்கு நல்ல தரமான பழக்கன்றுகள் மற்றும் காய்கறி கன்றுகள் கிடைப்பதை உறுதி செய்ய தக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதன்படி எந்த நர்சரியும் விற்பனை உரிமையும் இல்லாமல் பழக்கன்றுகள், காய்கறி நாற்றுகள், தென்னங்கன்றுகள், மரக்கன்றுகள் ஆகியவற்றை விற்பனை செய்யக்கூடாது. விதைகளை பாக்கெட்டில் விற்பனை செய்யும் நிறுவனங்கள் அதன் தரத்தினை அச்சிட்டு விற்பனை செய்யப்பட வேண்டும். விற்பனை செய்யப்படும் பழக்கன்றுகள், தென்னங்கன்றுகள், மரக்கன்றுகளுக்கு தக்க ரசீதினை விவசாயிகளுக்கும் நாற்றங்கால் உரிமையாளர்களுக்கும் வழங்க வேண்டும். இந்த நடைமுறையை கடைபிடிக்காத நாற்றங்கால் நர்சரி உரிமையாளர்கள் மீது விதை சட்டத்தின் கீழ் தக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என திருச்சி விதை ஆய்வு துணை இயக்குனர் திரு கோவிந்தராசு தெரிவித்துள்ளார்.